வணக்கங்க. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். மார்னிங் வெளியில வந்து நின்னு இந்த மரம், செடி, கொடிகள் எல்லாத்தையும் பார்க்கறதே ஒரு சந்தோஷம் தாங்க. ஒரு அமைதியான சூழல்ல அந்த பறவைகள் சத்தமே ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இது வெளிச்சம் வந்ததுக்கு அப்புறம் தான் எடுத்தது. இங்க வெயில் அவ்வளோவா தெரியாதுங்க. இன்னைக்கு கவுனி அரிசி தோசை அண்ட் பணியாரம் தாங்க பண்ணியிருந்தேன். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. karupukavini அரிசி ரெண்டு கப், கைக்குத்தல் அரிசி ரெண்டு கப், ஒரு ஸ்பூன் வெந்தயம், வெள்ளை உளுந்து முக்கால் கப் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கழுவி நல்ல தண்ணி ஊற்றி எட்டு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. நான் முன்னாடி நாள் நைட்டே ஊற வச்சுட்டேங்க. காலையில் எடுத்து இப்படி தோசை மாவு பதத்துக்கு ஆட்டி எடுத்துக்கோங்க. Six to eight hours ferment பண்ணுறதுக்கு விடுங்க. அப்புறம் நீங்கள் பணியாரம் தோசை சுடலாம். நான் வந்து பணியாரத்துக்கு வெங்காயம், கேரட் இதெல்லாம் போட்டு சுட்டிருக்கேன். தோசையும் நல்லா மொறு மொறுன்னு வருங்க. சிங்கத்தை பற்றி சாய்க்குட்டி ஒரு ஸ்பீச் சொல்கிறான், அது எப்படி இருக்குன்னு கேளுங்க நீங்களே.
சிங்கம் அகவும். சிங்கம் சிக்கன் மட்டன் சாப்பிடும்.